வணக்கம் நேயர்களே, வணக்கம். திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. பச்சை சாத்துதல் நிகழ்ச்சி, அதாவது மாசி மாதம் நடத்தக்கூடிய நிகழ்ச்சியில் முருகனுக்கு மாதா மாதம் நிகழ்ச்சி தான். ஒவ்வொரு தமிழ் மாதமும் முருகனுக்கு எப்பொழுதுமே கொண்டாட்டமான விஷயந்தான். அதுவும் இந்த மாசி மாதம் நடத்தக்கூடிய திருவிழாவில் இந்த பச்சை சாத்துதல் நிகழ்ச்சி என்பது மிகவும் பிரசித்தி பெற்றது. இதில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த மாசி மாதத்தில் வெள்ளை சாத்துதல், சிகப்பு சாத்துதல், பச்சை சாத்துதல், இப்படியாக மூன்று விதமான நிகழ்வு நடைபெறும். இந்த வெள்ளை சாத்துதல் அப்படிங்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் அணிவித்திருக்கக்கூடிய உடைகள், பூ அலங்காரங்கள், அந்த வெள்ளியால் செய்யப்பட்ட வாகனங்கள் அனைத்தும் வெண்மை நிறமாக காட்சியளிப்பார். இந்த வெண்மை நிறமாக காட்சியளிக்கக்கூடிய முருகன், இதை பார்ப்பதால் ஏற்படக்கூடிய நன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுவரையும் இருந்து வந்த பகை அகலும், காரியம் வெற்றி அடையும். நெடுநாட்களாக நீங்கள் நிலுவையில் இருந்து வந்த காரியங்கள் உங்களுக்கு கைகூடி வரும். சமாதானமான எண்ணம் உண்டாகும். இந்த வெண்மை நிறத்தை பார்ப்பதால் என்றும் அன்னத்திற்கு பங்கம் வராது. இந்த வெண்மை நிறத்தை பார்ப்பதால் அன்னத்திற்கு பங்கம் வராது. அடுத்து சிகப்பு சாத்துதல். இந்த சிவப்பு சாத்துதல் என்பது உடம்பில் உள்ள இரத்தத்தில் ஏற்படக்கூடிய குறைபாடுகளை களைவதற்கும், இரத்த சொந்தத்தில் ஏற்படக்கூடிய பகைகளை களைவதற்கும், அண்ணன் தம்பி பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும், வீடு வா வீடு வாங்குவதற்காக மனை வாங்குவதற்காக நெடு நாட்களாக காத்திருந்தவர்களுக்கு பூமி யோகம் அடைவதற்கும் இந்த சிகப்பு சாத்துதல் நிகழ்வு பார்ப்பதால் உங்களுக்கு அந்த சிகப்பு சாத்துதல் பார்ப்பதால் நன்மை உண்டாகும். ஆகையால் சிகப்பு சாத்துதல் நிகழ்வு நடைபெறும். இதை பார்த்துவிட்டு சென்றால் பூமி வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். இரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். அண்ணன் தம்பி உறவில் நல்லுறவு உண்டாகும். இந்த பச்சை சாத்துதல் நிகழ்ச்சி என்பது நான் மேலே கூறிய அனைத்தும் நன்மை உண்டாகும். அந்த வெண்மை நிறத்தால் பார்ப்ப நிறத்தால் ஏற்படக்கூடிய நன்மையும், சிகப்பு நிறத்தால் ஏற்படக்கூடிய நன்மையும், இந்த பச்சை சாத்துதல் நிகழ்ச்சியை பார்ப்பதால் இந்த மூன்று நிகழ்வுகளும் ஏற்படும். அது மட்டுமல்லாது கணவன் மனைவி உறவு மேம்படும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், சகல வைபோகமும் கிட்டும். அந்த ஆண்டு முழுவதும், அதாவது அந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு மனசு திருப்தியாக இருக்குங்க. அனுபவ கண் அனுபவத்தில் நான் கண்ட உண்மையை சொல்கிறேன். தொழில் அமையலை தொழில் அமையலைன்னு ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க இந்த பச்சை சாத்துதல் நிகழ்ச்சியை பார்த்துட்டு போனீங்கன்னா அதன் பிறகு கண்டிப்பாக தொழில் அமைந்துவிடும். நிச்சயம் தொழில் அமையும். பச்சை சாத்துதல் நிகழ்ச்சியில் அப்படி ஒரு மகிமை உண்டு. அதன் பிறகு எந்த காரியமாக இருந்தாலும் சரி, தொழில் மட்டுமல்ல, ஒரு திருமணத்திற்காக நீங்கள் ஏங்கி கொண்டிருந்தாலும் சரி, ஒரு சந்தான பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டிருந்தாலும் சரி, அதாவது குழந்தை பாக்கியம், எந்த காரியத்திற்காக நீங்கள் ஏங்கி கொண்டிருக்கிறீர்களோ அடுத்த ஆண்டு பச்சை சாத்துதல் வருவதற்குள் அந்த விஷயம் நிச்சயமாக திருச்செந்தூர் முருகன் நிறைவேற்றி வைப்பார். அனுபவத்தில் நான் கண்ட உண்மை. ஆகையால் இந்த வெண்மை சாத்துதல், சிகப்பு சாத்துதல், பச்சை சாத்துதல் இந்த மூன்றையும் கண்டால் இந்த பிரபஞ்சத்தில் நாம் பிறந்த பலனை அடையலாம். ஒரு ஆண்டு பார்ப்பதற்கே இந்த நன்மை கிடைத்தால் தொடர்ந்து பார்த்து வரும் வந்தால் நம்மளுடைய பிறவி பலனை அடைவது மட்டுமில்லாமல் நாம் அடுத்த ஜென்மத்தில் பிறக்கக்கூடிய பிறப்பும் நன்றாக இருக்கும் என்பதை உணர்ந்து இந்த நிகழ்வில் அனைத்து மக்களும் கலந்து கொண்டு நன்மை அடைய வேண்டும் என்று வாழ்த்தி குருஸ்தலம் ஜோதிட நிலையம் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறது. திருச்செந்தூர் முருகன் அருளை பெற்று சகல சந்தானத்தோடு வாழ வாழ்த்துகிறேன். விகிநாராயணன் உங்கள் ஜோதிடர். நன்றி, வணக்கம். ஐயா உண்டு.